உருளைக்கிழங்கின் ரசாயன பேர் வந்து சோலனம். அதே மாதிரி தக்காளி செடியினுடைய ரசாயன பேர் வந்து சோலனம். ஸோ ரெண்டும் ஒரே குடும்பத்தை சேர்ந்ததாக இருக்கிறபடியினாலே நாங்கள் இப்போது உருளைக்கிழங்கு செடி மீது தக்காளி செடியை ஒட்ட முடியும். அதற்கு தேவையான பொருட்கள் வந்து ஒரு கத்திரிக்கோல், ஒரு கத்தி மற்றும் அந்த பழைய விசிடி பிளேயர், அதாவது இப்போ வந்து சிடி டிவிடி பாவிக்கிறபடினாலே அந்த ஒரு நாடா. இந்த மூன்று பொருட்களையும் தெரிந்து கொள்ளுங்கள். இல்லை ஒரு பிளாஸ்டிக் நாடா ஏதாவது நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அந்த வகையில் இன்று நாங்கள் உருளைக்கிழங்கின் மீது தக்காளி ஓட்டுகிறோம். அதாவது மேல் பகுதியில் தக்காளி பழமும் கீழ் மேற்பகுதியில் உருளைக்கிழங்கும். இரு ஒரு கல்லில் இரண்டு மாங்காய் என்பதை போல இது அமையும். எனவே இந்த இதை நாங்கள் செய்கின்றோம். இப்போது எப்படி ஒட்டுவது என்பதற்கான தாவரத்தை தேர்ந்து கொள்கிறோம். முதலில் இந்த உருளைக்கிழங்கு தாவரத்தை, அது அதாவது வந்து ஒரு ஒரு சின்ன தாவரமாக இருக்குது. அதாவது மூன்று நாலு சென்டிமீட்டர் அளவு வளர்ந்து வருகிற ஒரு உருளைக்கிழங்கு செடியை எடுத்துக்கொள்கிறோம். உங்கள் தோட்டத்தில் இருந்து கிளப்பி எடுத்துக்கொள்ளுங்கள். அதனுடைய இலைகளை நுள்ளி அகற்றி விடுங்கள். அதாவது குருத்தை மட்டும் விட்டு மிச்சத்தை அகற்றி விடுங்கள். இதே போல இதுக்கு ஒத்து வரக்கூடிய சம அளவுள்ள ஒரு தக்காளி செடியை தெரிந்து கொள்ளுங்கள். வேரோடு எடுத்துக்கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த ஒட்டு முறை வந்து நூற்றுக்கு நூறு வீதம் சக்சஸ் ஆகி அமையும். ஏனென்றால் வேரோடு தான் இதை ஒட்டுகிறோம். அதனால இது நூறுக்கு நூறு வீதம் சக்சஸாக தான் அமையும். ஆகவே இந்த வேரோடு நீங்கள் இதை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த முறை வந்து இதோ அடுத்ததாக இந்த தக்காளி செடியை நாங்கள் தெரிந்து கொள்கிறோம். இந்த தக்காளி செடி வந்து வேரோடு காணப்படுகிறது. அதுக்கு சம அளவாக இருக்கிறபடினாலே இதை நாங்கள் தெரிந்து கொள்கிறோம். இதை நீங்கள் இப்போது பார்க்கிறீர்கள். இந்த தக்காளி செடியை வந்து வேரோடு எடுத்துக்கொள்கிறோம். அதுக்கும் அதே போல் அதனுடைய சின்ன இலைகளை நாங்கள் அகற்றிக் கொள்கிறோம். அகற்றிக் கொள்வதனால் எங்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். அதே நேரம் குருத்தை மட்டும் விட்டுக் கொள்ளுங்கள். ஸோ இலைகளை கையாலேயே அகற்றிக் கொள்ளலாம். இதற்கு கத்தி தேவையில்லை. கத்திரிக்கோள் இருந்தால் இன்னும் நல்லா. ஆனால் சின்ன மெல்லிய இலையாக இருக்கிறபடினாலே நாங்கள் கையாலே அகற்றிக் கொள்கிறோம். இப்போது பாருங்கள், ரெண்டும் சம நீளம், சம அகலம், சம உயரமாக இருக்கின்றது. ரெண்டும் மிகவும் அருமையாக பொருந்துகிறது. இப்படித்தான் நாங்கள் பொருத்த போகிறோம். ஆகவே ரெண்டு கரையிலும் ஒரு அதனுடைய அந்த தோள்பட்டை அரைக்கு அரைவாசி வீதம் அகற்றி கொள்ளுங்கள். அதாவது நீங்கள் எவ்வளவு மூன்று சென்டிமீட்டருக்கு வெட்ட போகிறோம் என்றால் அந்த மூன்று சென்டிமீட்டர் அளவு எடுத்துக் கொள்ளுங்கள். அதோட ரெண்டும் பொருந்தக்கூடிய பகுதியை பார்த்துக் கொள்ளுங்கள். அதன் மூலம் நீங்கள் இதெல்லாம் இந்த காம்புகளை அகற்றிக் கொள்ளுங்கள். காம்பை நீங்கள் அகற்றிவிட்டால் மிக அருமையாக இருக்கும். இப்போது அந்த கத்திரிக்கோளால் கத்தியினால் இதை நீங்கள் அகற்றுகிறீர்கள். அதாவது அந்த மேற்பட்ட அரைவாசி, அந்த தாவரத்தின் அரைவாசிக்கு ஆழத்துக்கு நீங்கள் அகற்றுகிறீர்கள். இப்படி அகற்றும் போது மிகவும் அழகாக வெட்ட வேண்டும். என்றால் மிகவும் பளபளப்பாக சுமூத்தாக இருந்தால் தான் எங்களுடைய ஒட்டு நூறு வீதம் சரியாக அமையும். இல்லது கரகரப்பாக இருந்தால் இரண்டும் பொருந்த கொஞ்சம் காலம் எடுக்கும். ஆகவே மிகவும் சுமூத் பண்ணி மெல்ல மெல்லமாக நீங்கள் அதை சுமூத் பண்ணி அந்த நேரை நீங்கள் வெட்டி அகற்றலாம். அதன் பின் நீங்கள் தக்காளி செடி மீது இதே போல தக்காளிக்கு செய்து கொள்ள வேண்டும். ஸோ இரண்டையும் நீங்கள் செய்த பின் நீங்கள் எப்படி செய்வது என்பதை இந்த வீடியோவிலே நீங்கள் கண்டு காட்டுகிறோம். ஆகவே நீங்கள் இப்போது சுமூத் பண்ணிக்கொள்ளுங்கள் மிகவும் மெல்லிசாக. அதாவது இந்த கத்தி மிகவும் கூராக இருப்பது மிகவும் அருமையானது. கூராக இருந்தால் தான் அதை சுமூத் பண்ணுவது மிகவும் சுலபமாக இருக்கும், வெட்டுவதும் சுலபமாக இருக்கும். இப்போது இதே மாதிரி தக்காளி செடியையும் அதே அழகு நீளத்துக்கும் அதே இதுக்கும், அதாவது ஒரு இந்த கத்தியாலேயே நீங்கள் அந்த அடையாளத்தை இட்டு கொள்ளலாம். கத்தியாலேயே அந்த அடையாளத்தை இட்ட பின் இதோ பாருங்கள், இப்போது நாங்கள் அதை வெட்டி கொள்கிறோம். இப்படியாக நீங்கள் வெட்டி கொள்ளும் போது அதே அழகால அழகலத்துக்கு ரெண்டும் சரியாக பொருந்தக்கூடிய அளவு நீங்கள் வெட்ட வேண்டும். அந்த அரைவாசி ஆழத்துக்கு வெட்டி ரெண்டும் ஒன்றோடொன்று பின்னி பிணைந்து பொருந்த வேண்டும். அப்படி பொருந்தினாலே ஒட்டு சக்சஸ் என்பதை நாங்கள் செய்யும் போதே அதை அறிந்து கொள்ளலாம். அதாவது வாழும் பிள்ளையை மண் விளையாட்டில் தெரியும், வளரும் பயிரை முளையில் தெரியும் என்று சொல்லுவார்கள். அதே மாதிரி இந்த ஒட்டை நாங்கள் செய்யும் பொழுது அதுக்குரிய அந்த இதை நாங்கள் அறிந்து கொள்ளலாம். இப்போது பாருங்கள், மிக அருமையாக பொருந்தி கொண்டிருக்கின்றது. ஆகவே இது நூறு நூறு வீதம் சக்சஸ் ஆகி வரும் என்பதற்கு இது இதுவே எங்களுக்கு செய்யும் அதா என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ளலாம். இப்போது நாங்கள் இனி செய்ய வேண்டியது என்னென்றால் அந்த பிளாஸ்டிக் நாடாவினால் கீழிருந்து மேலாக சுற்றி கட்ட வேண்டியதுதான். இப்போது அந்த சொட்டு சுமுத் பண்ணி அந்த நீளம் கொஞ்சம் காணாதபடியினாலே இன்னொரு கால் திருப்பி அதை வெட்டி அதை சுமுத் பண்ணி கொள்ளுங்கள். அப்போதுதான் அது அந்த காயத்துக்கு நடு காயம் பொருந்த இன்னும் இலகுவாய் அமையும். ஸோ இப்போது நாங்கள் அந்த காம்புகளை அகற்றிக் கொள்கிறோம் என்று சொன்னால் இந்த நாடாவினால் சுற்றி கட்டும்போது அந்த காம்பு இருந்தது என்று சொன்னால் அதில் இடை இடையூறாய் அமையும். எனவே அந்த காம்பை நாங்கள் அகற்றிக் கொள்ளுகிறோம். அப்படியாக அவற்றை அகற்றிய பின் இப்போது அந்த நாடாவை அந்த தேவையான அளவு எடுத்து, இந்த நாடா மிகவும் இப்போது எல்லாரும் எறிந்து கொண்டு வருவார்கள். ஏன்னா பழைய விசிடி அந்த கெசட் இப்போது பாவிப்பதில்லை. அதனால் நீங்கள் இங்கே வீடியோ கடை வழியே நார்மலாக கிடைக்கும். ஸோ இந்த நாடாவை எடுத்து நீங்கள் கீழிருந்து மேலாக சுற்றி கட்டி விடுங்கள். ஆகவும் முறுக்கி கட்டாமல் ஓரளவு ஓரளவு டைட்டாக இருக்க வேண்டும். கீழிருந்து மேலாக நீங்கள் சுற்றி கட்டுங்கள். ஸோ அப்படியாக நீங்கள் கீழிருந்து மேலாக சுற்றி கட்டும் பொழுது அது மிக ஒன்றோடு ஒன்று பொருந்தி இருப்பதாக பார்த்து, அந்த வெட்டிய பகுதி பொருந்தி இருப்பதாக பார்த்து கட்டுங்கள். இப்போ பாருங்கள் என்ன வடிவாக செய்து காட்டுகிறார்கள் என்று. அதன்படி நீங்கள் செய்து கொள்ளலாம். அதற்காகத்தான் இந்த வீடியோவை போட்டிருக்கின்றோம். நீங்கள் இந்த புதிய முறையில் மேலே நாடுகளில் வந்து இந்த முறையில் தான் அவர்கள் பயிரிடுகிறார்கள். அதன் மூலம் அந்த ஒரு வீட்டு மொட்டை மாடியில் வாழ்பவர்கள் கூட ஒரு பத்து கிலோ அரிசி மா சாக்கில், அதாவது வந்து ஒரு பையில நீங்கள் அல்லது ஒரு பெயிண்ட் பாலியில் ஒரு மண்ணை விட்டு கீழே இப்படியாக ஒட்டி நீங்கள் பதியம் செய் பதி பதியம் செய்து கொண்டால் உங்களுக்கு உருளைக்கிழங்கும் அதே நேரம் தக்காளி பழமும் கிடைக்கும். இதனால் நீங்கள் ஒரு சிறிய இடத்திலே, அதாவது ஒரு பாத்திரத்திலே இரண்டு தாவரங்களை நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். இப்படியாக பாருங்கள், என்ன அழகாய் பொருத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்படி பொருந்திய பின் ஒரு பதினஞ்சு அல்லது இருபது நாள் அது வளரும் பொழுது இரண்டோடு இரண்டு அந்த பொருத்திய ரெண்டு இடத்திலும் வீங்கி வரும். அப்படி வீங்கி வந்த பின் நீங்கள் நாடாவை கலட்டி கொள்ளலாம், அல்லது அப்படியே விட்டுவிட்டு மேலே தக்கா உருளைக்கிழங்கு செடியை வந்து அந்த கிளையை வெட்டி அகற்றணும். அப்படி வெட்டி அகற்றினால்தான் தக்காளி செடிக்கு அந்த உருளைக்கிழங்கிலிருந்து சத்து போகும். அதன் மூலம்தான் தக்காளி செடி மிகவும் போசாக உயர்ந்து வ- வளரும். இல்லை என்று சொன்னால் இந்த உருளைக்கிழங்கு செடிக்கு அந்த சத்து நேரடியாக போவதனால் வந்து தக்காளி செடி வளர்ச்சி குறைவாக காணப்படும். எனவே நீங்கள் அது பிறகு நீங்கள் அந்த பின்னுக்கு அந்த அதுக்குரிய விளக்கங்களை இந்த வீடியோவில் நீங்கள் காணலாம். இப்போது பாருங்கள், அருமையாக ஒட்டி விட்டோம். இனிமேல் கொண்டு போய் எங்களுடைய தோட்டத்திலே நடுவது தான். இப்போ இது இன்னும் கொஞ்சம் வந்து சில இடங்களில் அந்த இடங்கள் இருக்கிறபடினாலே வடிவாக அந்த நீளம் போதாதபடினால் இன்னொரு கட்டுகிறோம். அப்படி கட்டிய பின் இதை கொண்டு போய் உங்களது தோட்டத்திலே பாருங்கள், இப்போ ரெண்டும் ஒன்றோடு ஒன்று அந்த மாதிரி பொருந்தி இருக்கின்றது. இரண்டு வேரோடு இருக்கிறபடியினாலே நூற்றுக்கு நூறு வீதம் வந்து முளைக்கும். இந்த பாருங்கள், சரியா பதினஞ்சு நாட்களின் பின் இரண்டு செடியும் நன்றாக குருத்து விட்டு வந்திருக்கின்றது. பாருங்கள், இது இது உருளைக்கிழங்கு, இது தக்காளி. பாருங்கள் என்ன வடிவாக அழகாய் வந்திருக்கின்றது சொல்லி. ஆகவே நூறு இந்த இடத்திலே வந்து நீங்கள் வளர்ந்த பின் உருளைக்கிழங்கை வெட்டி விட்டால் சரி. ஆகவே கீழே வேரிலே மேலே உருளைக்கிழங்கு வந்திருக்கும், தக்காளி வந்திருக்கும், சாரி தக்காளி வந்திருக்கும். இந்த பாருங்கள், ஏற்கனவே நான் செய்தது அந்த நாடா கொடி இப்போதும் அப்படியே இருக்கின்றது. உங்களுக்காக அந்த நாடாவை விட்டிருக்கின்றோம். இந்த பாருங்கள், அந்த இடத்துல வீங்கி காணப்படுகிறது. அந்த வீங்கின இடம்தான் வந்து அந்த ஒட்டு பொருந்தி இருக்கிறது. அதாவது அந்த மேலே அந்த காயம் பொருந்தி இருக்கிறது. இந்த பக்கத்திலே உருளைக்கிழங்கு இருக்கு. அந்த வீங்கின இடத்தை நீங்கள் பார்க்கலாம். இப்போது நல்ல தெளிவாக குளோசப்பிலே பார்க்கிறீர்கள். அந்த பாருங்க, வரந்தையில மறைக்குது பாருங்க. ஆ இப்போ பாருங்க, இந்த பாருங்கள், அந்த உருளைக்கிழங்கு வந்து அந்த வீங்கி இருக்கு பாருங்கள், என்ன வடிவம் பொருந்தி இருக்குன்று. அங்காலே உருளைக்கிழங்கு இருக்கு. இந்த தக்காளி செடி, அந்த உருளைக்கிழங்கு செடியை பாருங்க, அந்த விரல் வைத்திருக்கிற இடத்துல வெட்டி விட்டிருக்கிறேன் என்று சொன்னால் அப்போ தான் தக்காளிக்கு அந்த சத்து விரைவாய் போகும். இதை இன்னும் கீழே ஆழமாக அந்த பொருந்திய இடத்துக்கிட்டே வெட்டலாம்.
நான் கொஞ்சம் தேவை கருதி உங்களுக்கு விளக்கம் கருதி அந்த அதாவது கை இருக்கிற இடத்துல வெட்டி விடலாம். ஆனால் உங்களுக்கு விளக்கம் கருதி சொட்டு வெட்டாக விட்டுருக்கிறேன். இதை பாருங்கள், நல்ல பூக்கள் எல்லாம் வந்திருக்கின்றது. இந்த மாதிரி நல்ல பூசாய் வளர்ந்திருக்கிறது. இன்னொன்றை பாருங்கள், நல்ல அடியொட்ட வெட்டி விட்டுருக்கிறேன். இதுவும் ஒரு ஒட்டு கண்டு தான் பாருங்கள். வெட்டிய பின் நல்ல காய் தந்திருக்கின்றது. இந்த இந்த இடத்துல வீங்கியிருக்கிறது, அதில் தான் வெட்டி இருக்கிறோம். இப்போது வேர் வந்து உருளைக்கிழங்கு வேர், ஆனால் தக்காளி பாருங்கள் நல்லா காய்த்திருக்கின்றது. இதன் மூலம் கீழே உருளைக்கிழங்கு மேலே தக்காளியும் பெறலாம். அப்போ நீங்கள் இப்போது பார்த்தீர்கள், ஏற்கனவே ஏற்கனவே உங்களுக்கு ஒட்டிய தாவரத்தையும் இதன் மூலம் காட்டியிருக்கின்றோம். அதாவது வந்து இது ஒரு பொய்யல்ல, உண்மை என்றால் இந்த பாருங்கள், இப்போது உங்கள் கண்ணுக்கு முன்னாலே செய்ததும் அது பதினஞ்சு நாளைக்கு பிறகு நன்றாக இருக்கு. இந்த பாருங்கள் உருளைக்கிழங்கு அப்படி வெட்டினா இந்த பாருங்கள் இப்போது நீங்கள் செய்தது கூடி முளைத்து காணப்படுகிறது. இன்னும் கொஞ்சம் முளைத்து வளர்ந்து பின் அதை வெட்டலாம். இந்த இன்னொன்று.